சர்வ சிருஷ்டிகராகிய கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம்
யோபு 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உமது கைகளின் கிரியை மேல் பிரியம் வைப்பீராக.
துதிப்பதற்கு சங்கீதம் 124 8ஆம் வசனம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. மண்ணான மனிதர்களாகிய நம்மை கர்த்தரே உருவாக்கினபடியால் அவருடைய கரத்தின் கிரியைகளாகிய நம் மீது அவருடைய இரக்கத்தையும் தயவையும் வைத்து நம்முடைய துன்பத்தையும் துக்கத்தையும் மாற்ற வேண்டும் என்றும் அவருடைய அளவில்லாத இரக்கத்தையும் கிருபையையும் நமக்கு அருள வேண்டும் என்றும் தொடர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நம்மேல் பிரியம் வைத்து நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து நமக்கு இன்னும் கிருபை செய்ய வேண்டும் என்றும் தயவை தாராளமாய் தர வேண்டும் என்றும் அவருடைய தயவுக்காக காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தராகிய தேவனே சர்வத்தையும் சிருஷ்டித்தவராய் இருக்கின்றபடியாலும் அவரே சகல வல்லமை உள்ளவராய் இருக்கின்றபடியாலும் நமக்கான ஒத்தாசையும் கிருபையும் தயவும் அவரிடத்திலிருந்தே நமக்கு கடந்து வருகிறது. அதனால் நமக்கு சகாயம் செய்யும், நமக்கு நன்மை செய்யும் நல்ல தேவனை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.